வேம்பார் கடல் பகுதியில் எரிவாயு உருளை உதவியுடன் சட்டவிரோதமாக மீன்கள் பிடிக்கப்படுவதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் பகுதியில் வசிக்கும் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் நாட்டுப் படகுகள் மூலமாக மன்னார் வளைகுடா பகுதிக்கு சென்று தூண்டில் மற்றும் வலைகளை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் வேறு பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் சிலர் படகுகளில் எரிவாயு உருளையை இணைத்து காற்றழுத்த எந்திரத்தின் உதவியுடன் சட்டவிரோதமாக மீன்களை பிடிப்பதாக வேம்பார் பகுதி மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் பவளப்பாறைகள் சேதமடைவதாகவும் கடலின் மேற்பரப்பில் தொழில் செய்யும் தங்களுக்கு போதிய மீன்கள் கிடைக்காமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
அதாவது வந்து சிலிண்டர் கிடையாது, இது வந்து ஏர் காற்று. இது காற்று வந்து காற்றை வச்சு சுவாசிச்சு உள்ளக மூணு மணி நேரம் நடந்து நடந்து கடலுக்குள்ளே நடந்து நடந்து பிறக்கலாம். அங்கே கடலில் ஒன்றுமே கிடக்காது. ஒரு சரௌண்டிங் ஒரு பவளப்பாறையில் மூணு பவளப்பாறை இருக்கும். இவங்க நடந்து நூறு பவளப்பாறை போயிடறாங்க, பிறக்கி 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 எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. அதனால வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. மக்கள் ஐநூறு குடும்பத்துக்கு மேலே ரொம்ப சூழல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தூத்துக்குடியிலாம் வெள்ளச்சங்குக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏடி வந்து வெள்ளச்சங்கு மட்டும் தான் எங்களுக்கு லைசன்ஸ்னு சொல்கிறாங்க, கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. வந்து இல்லைன்னா ஏடி தாலுகா ஆஃபீஸில் போய் குடும்பம் குடும்பமாக ஐநூறு குடும்பம் போய் உட்காந்து ரேஷன் கார்டையும் அதில் அங்கே ஒப்படைச்சிட்டு அங்கேயே நாங்கள் உட்காந்துக்குருவோம். எங்களுக்கு வந்து சாப்பிட்றது கூட வழி கிடையாது. இதை வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், எடுப்போம் நம்புகிறோம்.
சட்டவிரோதமாக ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடிக்கும் நபர்கள் மீது மீன்வளத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்திய மீனவர்கள், இல்லையெனில் போராட்டங்கள் நடத்தப்படும் என எச்சரித்தனர்.